பொண்டாட்டி கூட சண்டை வரும்போது என்ன பண்ணணும் சொல்லுங்க.
பொண்டாட்டி கூட சண்டை வந்தா முதல்ல செருப்பை தேடுங்க, கிடைச்சதும் எடுத்து மாட்டிட்டு வெளியே ஓடிடுங்க.
ஏன் அப்படி சொல்றீங்க?
ஆமாங்க, இதுக்கு மேலேயும் நாம அங்க இருந்தா நம்ம உயிருக்கே ஆபத்தாச்சே.
சரி, ஆண்களை கவரணும்னா என்ன பண்ணணும்?
அதெல்லாம் ஒன்றும் பண்ண தேவையில்லைங்க, போற போக்குல சும்மா பார்த்து சிரிச்சாலே போதுங்க.
அவ்வளவுதான், கேம் ஓவர். உங்க மனைவிக்கு கோபம் வந்தா என்ன பண்ணுவாங்க?
என் மனைவிக்கு கோபம் வந்தா அவ அம்மா வீட்டுக்கு போயிடுவாங்க.
நீங்க என்ன பண்ணுவீங்க?
அவளுக்கு கோபம் வர மாதிரி ஏதாவது பண்ணிக்கிட்டே இருப்பேன். வாய்ப்புக்காக காத்திருக்காம வாய்ப்புகளை உருவாக்குபவனே திறமைசாலி.
நேத்து உங்க அம்மாவும் அப்பாவும் நல்ல இடமா பார்த்து கட்டி வைக்கணும்னு பேசிக்கிட்டு இருந்தாங்களே, என்ன ஆச்சு?
ஏங்க நீங்கள் வேற எரிச்சலை கிளப்பிக்கிட்டு.
ஏங்க என்ன ஆச்சு?
நானும் நம்ம கல்யாண விஷயத்தை பத்தி தான் பேசுறாங்கன்னு போய் கேட்டா, ஆடு மாட்டை மழையில நனையாம நல்ல இடமா பார்த்து கட்டி வைக்கணும்னு சொல்லிட்டு இருந்தேன்னு சொல்றாங்க.
புருஷனுக்கும் பொண்டாட்டிக்கும் என்னென்ன வித்தியாசம்?
புருஷன் பவன் காங்கிரீட் சிமெண்ட் மாதிரி கட்டணும்னா அடிக்கவோ மிதிக்கவோ கூடாது. நல்லா செட் ஆக விட்டுட்டு அப்புறம் என்ன வேண்டாலும் பண்ணலாம், ஒன்றும் ஆகாது. பொண்டாட்டி என்றவ மண் குடம் மாதிரி, ஆரம்பத்திலேயே நமக்கு வேணுன்ற மாதிரி மாத்திக்கணும். செட் ஆயிடுச்சுன்னா மாத்த முடியாது, உடஞ்சிடும்.
கல்யாணத்துக்கு முன்னாடி மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் ஜாதகம் பாக்குறாங்க, இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதெல்லாம் வேண்டாங்க. மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் ஜாதகம் பாக்குறத விட மாமியாருக்கும் மருமகளுக்கும் பார்த்தா நல்லா இருக்குங்க.
கோபம் வரும்போது என்ன பண்ணணும் சொல்லுங்க.
கோபம் வரும்பொழுது எதிரில் இருக்கிறவங்க சின்ன பையனா இருந்தா பத்து வரைக்கும் எண்ணுங்க, நமக்கு சமமான ஆளா இருந்தா முப்பது வரைக்கும் எண்ணுங்க, பலசாலியா இருந்தா நூறு வரைக்கும் எண்ணுங்க. அதுவே பொண்டாட்டியா இருந்தா எண்ணிக்கிட்டே இருங்க, நிப்பாட்டாதீங்க.
சண்டேவுக்கும் மண்டேவுக்கும் என்ன வித்தியாசம்?
பெருசா ஒண்ணும் இல்லைங்க. நாள் வேகமா போனா அது சண்டே, நாம வேகமா போனா அது மண்டே.
மழைக்கும் மனைவிக்கும் என்ன ஒற்றுமை சொல்லுங்க.
ரெண்டுமே இல்லாதப்ப எப்ப வரும்னு ஏங்குவோம், வந்த பிறகு ஏன்டா வந்ததுன்னு புலம்புவோம்.
சம்பளம் கையில கிடைச்ச உடனே நீங்க என்ன மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க?
சம்பளம் வாங்கணும்னா கடன் எல்லாம் அடைச்சிட்டு நம்மகிட்ட இருக்க மிச்சத்தை பார்த்தா அடுத்தது யார்கிட்ட கடன் வாங்கலாம்னு தோணும்.
உங்க மனைவி இப்படி அடிக்கிறாங்களே, உங்களுக்கு வலிக்கலையா?
மனைவி கொடுக்குற அடிய மசாஜை போல ஏத்துக்கிறவனே உண்மையான மங்கை கேட்ட மணவாளன். சின்ன வெங்காயம் கிலோ நூறு ரூபான்னு விற்கிறப்போ பெரிய வெங்காயம் அதை விட விலை அதிகமாக தான் விற்கணும். ஏன் கம்மியாக விற்கிறாங்க?
டிவில ஜல்லிக்கட்டு பாக்குறத விட்டுட்டு எப்ப நேர்ல போய் அடக்க போறீங்க?
அட நீங்க வேற ஏங்க, கட்டினதே அடக்க முடியல, இதுல கட்டாததை நான் எப்படி அடக்கிறது?